நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் பேசுகிறேன். எண்ணுள் கலந்து எண்ணில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அண்ணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கு கனிவான வணக்கங்களும், ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அருமையான தலைப்பு, ஆறில் குரு மறைந்தால் நன்மையா தீமையா என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். பொதுவாகவே கிரகங்கள் லக்கணத்திற்கு மறைவது சிறப்பல்ல. அப்படி மறைந்தால் அந்த கிரகத்துக்குரிய காரகத்து பலன்களோ அல்லது கிரகக்கார பலன்களோ ஆதிபத்தியக்கார பலன்களோ பலவீனம் என்பது ஜோதிடத்தில் உள்ள ஒரு முக்கியமான விதி. ஆனாலும் சில நேரங்களில் கிரகங்கள் மறைந்தும் பெரும் நன்மையை தந்து தந்து கொண்டிருக்கிறது. அதற்கு என்ன காரணம் என்பதை தெரிந்து கொள்வோம். அடியேன் அடிக்கடி சொல்வது போல், என்னிடம் பலன் கேட்டு அந்த பலன் நடந்து முடிந்து வெற்றியை தந்த பிறகுதான் அந்த ஜாதகத்தை அடியேன் பதிவில் வைக்கிறேன். இது உங்களுக்கு அனைவருக்கும் தெரிந்த உண்மை, பல முறை சொல்லியிருக்கிறேன். அதாவது ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு தருவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஸ்க்ரீனில் பாருங்கள், இது ஒரு ஆண் ஜாதகம். என்னுடைய இருபத்தைந்து வருட வாடிக்கையாளர், பதினஞ்சு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ஐந்து முப்பத்தி நாலு பிஎம், பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டமே. லக்கணம் கும்பலக்கணம். லக்கணத்துக்கு நான்கில் ரிஷபத்தில் கேது பகவான், கடகத்தில் குரு பகவான், சிம்மத்தில் சூரியன் சந்திரன் செவ்வாய், கன்னியில் சுக்கிரன் புதன், துலாத்தில் சனி பகவான், விருச்சிகத்தில் ராகு. இவர் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர். பாதம் வந்து இரண்டாம் பாதம். பிறக்கும்போது சுக்கிர மகாதிசை வந்து பதினோரு வருஷம் நாலு மாதம் இருபத்தி ஏழு நாள். இன்றைய காலகட்டத்தில் நடப்பு திசை சனி மகாதிசை, சனி புத்தி நடந்து கொண்டிருக்கிறது. சரி, இவருக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வயசு இவருக்கு பார்த்தீங்களா அறுபத்தெட்டு பக்கம் நடக்குது. இவர் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வயசு எங்களுக்கு ஜாயிண்ட் ஆகிறார். நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு எங்களுக்கு ஜாயிண்ட் ஆகிறார், இருபத்தெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அப்பொழுது இவருக்கு ராகசம் நடந்துகிட்டு இருக்கு. அடியேன் சொன்ன கருத்து, உங்களுக்கு வரும் அடுத்த திசை குருமகா திசை யோகத்தை தரும். அந்த திசை நடைபெறும் பொழுது உங்களுக்கு காளிமனை, கட்டிடம், தொழில், பொருளாதாரம், செல்வாக்கு, ஒரு புகழ் அனைத்தும் கிடைக்கும் என்று சொன்னோம். அந்த அனைத்தையும் சந்தித்தார், சம்பாதித்தார், சாதித்தார். சில இடங்களில் பார்த்த பொழுது குருபகவான் மறைந்து விட்டார். அதுவும் குறிப்பாக தன லாபாதிபதி மறைந்து விட்டார். நீங்கள் உங்களுடைய சொத்துக்களை இழப்பீங்க, வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது, பெருங்கடனுக்கு ஆளாவீங்க என்றெல்லாம் சொல்லி அனுப்பி வைத்த ஜாதகம் இன்று இந்த குரு மகாதசி பதினாறு வருஷம் அற்புதமான அனுபவத்தை, யோகத்தை அனுபவித்திருக்கிறார். அடியேன் வந்து இந்த குரு நன்மை செய்யும் என்று எப்படி சொன்னேன் என்றால் அதற்கும் சுருதி இருக்கிறது. அடியேன் அடிக்கடி சொல்வது போல் ஆதார சுருதி இல்லாமல் பலன் உரைப்பதில்லை. அந்த பலன் நிச்சயம் நடக்கும். ஏனென்றால் ராமசாமியோ குப்புசாமியோ கோவிந்தசாமியோ எழுதி வச்ச அல்ல. இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து புதுசாக முளைச்சு எழுதின புத்தகத்துக்கு அற்புதம் அற்புதம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி அல்ல. இது மூல நூல். இன்றும் சரியாக இருக்கிறது, அன்றும் சரியாக இருந்தது, என்றும் சரியாக இருக்கும். ஆனால் சரியாக பயன்படுத்த தெரிய வேண்டும். புரியாமல் வளரக்கூடாது, தெரியாமல் பிதற்றக்கூடாது. சரி, அந்த பாடலை தெரிஞ்சுக்கங்க. மன்னனே குரு ஆறில் இருந்தாராகில் மாமனுடைய சொத்தும் மிக்க வந்து சேரும். புண்ணியங்கள் பலவிதமாய் தீர்த்தம் தோய்தல் புராண முதல் ஜோதிஷங்கள் அறிய வல்லான், கண்ணியமாய் வார்த்தையது உரைக்க வல்லான், கிளத்தினேன் எவரும் போற்ற வாழ்வான், அண்ணலே ரணம் கொஞ்சம் பட்டு தேறி அன்புடனே பின் விருத்தி ஆவான் வேந்தே என்று அற்புதமான பாடல். அற்புதமான பாடல், எட்டு வரி பாடல். இது மூல நூலில் இருக்குது. இதை என்ன செய்யணும்? படிக்கணும், பயன்படுத்தணும், கற்றுக்கணும், பயன்படுத்தணும். அப்போ தான் ஜெயிக்க முடியும். மீண்டும் அந்த பாடலை நினைவுபடுத்துகிறேன். அருமையான ஜோதிட நூல், அருமையான பாடல், நடைமுறைக்கு பொருந்தி வரும் அற்புதமான பாடல். மன்னனே குரு ஆறில் இருந்தாராகில் மாமடம் சொத்து மிக்க வந்து சேரும். புண்ணியங்கள் பலவிதமாய் தீர்த்தம் தோய்தல் புராண முதல் ஜோதிஷ ஜோதிஷங்கள் அறிய வல்லான் கண்ணியமாய் வார்த்தையது உரைக்க வல்லான் கிளத்தினின் எவரும் போற்ற வாழ்வான் அண்ணலே ரணம் கொஞ்சம் பட்டு தேறி அன்பனே பின் விருத்தி ஆவான் பாரு. அருமையான பாடல். இதுக்கு என்ன க சாராம்சங்கள் நல்லா புரிய உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இருந்தாலும் சொல்கிறேன். ஒரு ஜாதகத்தில் ஆறில் குரு இருந்தால் அவனுக்கு அந்த ஜாதகனுக்கு மாமன் சொத்து கிடைக்கும், அல்லது மனைவி வழி சொத்து கிடைக்கும், தாய் மாமன் சொத்து கிடைக்கும், அது தாய் வழி சொத்து கிடைக்கும், அல்லது தான் பெண் கட்டுற மனைவி வழி சொத்து கிடைக்கும். ஒன்றும். அடுத்தபடியாக பார்த்தா புண்ணிய ஸ்தலங்கள் நிறையா போகிறதுக்கான வாய்ப்பு அமையும் அவனுக்கு. நிறையா கோயில் குளத்துக்கு போகிறது, நிறைய தீர்த்தமாடலாம், அவங்க வாழ்க்கையில் நிறைய நடக்கும். ரெண்டு, தெய்வ நம்பிக்கை அவங்க இருக்கும். இதிகாசங்கள் புராணங்கள் போக்குவதில் நம்பிக்கை இருக்கும். குறிப்பாக ஜோதிட ஞானம் அவங்களுக்கு வரும். ஜோதிட ஞானம் கண்டிப்பாக வரும். சரி, அடுத்து பார்த்தீங்களா வார்த்தைகளை ரொம்ப கவனமாக பேசுவாங்க, தன்மையாக பேசுவாங்க, பொறுப்பாக பேசுவாங்க. அவங்க வார்த்தையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அர்த்தம் இருக்கும். கண்ணியமான வார்த்தைக்கு அதிபதியாக வருவாங்க. சரி, எல்லாரும் யார் பார்த்தாலும் கெட்டன்னு சொல்லாமல் எவரும் போற்ற வாழ்வாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா உறவுகள் ஆதரிக்கிறது, நட்பு ஆதரிக்கிறது, தன்னிட்டு வேலை பார்க்குற ஆட்களை ஆதரிக்கிறது, இந்த ஆதரிக்கும் தன்மை அவங்களுக்கு இருக்கும். அப்படி இருந்தால் எவரும் போற்ற வாழ்வான். ஆனால் உடம்புல காய் ஏற்படும், காய் ஏற்படும், ஏற்பட்டு தேறிக்குவான், ஆயுள் குற்றம் வராது என்பது பாடலோட கருத்து. இவருக்கு பாருங்க, லக்னத்துக்கு கும்ப லக்னத்துக்கு ஆறில் குரு உச்சம். அந்த திசை நடைமுறைக்கு வந்துவிட்டது. இந்த திசையில தான் இவருக்கு மாமியார் சொத்து கிடைச்சது. ஒன்றும் இவர் கட்டின பக்கம் ஒரே பொண்ணு, மாமியார் சொத்து கிடைச்சது. ஒன்றும் மாமனார் சொத்து மேலே ஒன்று தான். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்களா தொழில் சுயமாக செஞ்சு ஜெயிச்சு வந்தார். ரெண்டு, ஒரு விபத்து ஏற்பட்டு தையல் போட்டு ஆப்ரேஷன் பண்ணி தப்பிச்சு வந்தார். மூணு, நிறைய கோயில் குளத்துக்கு காசி கன்னியா எல்லா தீர்த்த புண்ணியங்களும் போய் அடிக்கடி போயிட்டு வருவார். இன்னும் போயிட்டு தான் இருக்கார். வயசாயிட்டாலும் நிறைய கோயிலுக்கு போகிறதுல இவர் இன்னும் ஆர்வம் குறையலை. ஜோதிடத்தில் இவருக்கு மிகுந்த பற்று பாசம் உண்டு. பற்றுனா ஒரு பரி உண்டு. ஏன்னா ஜோதிடம் வந்து சொல்கிறது நடக்குது அப்படிங்கிற விஷயம் என்ன இருக்குன்னு பார்க்க போய் இவருக்கு அந்த அடிப்படை ஜோதிட ஞானத்தை தெரிஞ்சு வச்சிருக்கார். ஏன்னா இவர் தொழிலதிபர், அதுக்கெல்லாம் போக முடியாது. ஆனால் ஜோதிடத்தில் நம்பிக்கை உண்டு. அது அடியன் சொல்லும் ஜோதிடம் ஒரு முழு நம்பிக்கை. ஏன்னு கேட்டால் நாம் வந்து பாடல் சொல்வது, பலன் சொல்வது, அந்த பாடல் எப்படி பலன் நடப்பது, இதெல்லாம் அவர் ஒவ்வொரு காலகட்டத்தில் உணர்ந்து உணர்ந்து பார்த்ததுனால ஜோதிடம் உண்மைதான், சரியான ஜோதிடர் கிடைச்சிட்டா நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை அவருக்கு இந்த குரு ஆளுகிற ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கார். உண்மை அதுதான். ஏன்னா அவர் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் சொல்லுவோம், அது நடந்து முடியும், அதுக்கு ஒரு பாடல் சொல்லுவோம், அது அப்படி நடக்கும். அப்படிங்கும்போது ஜோதிடத்தில் இருக்கிற மேலே இருக்கிற மேலே பற்று பாசம் அதிகமாகிட்டே போயிடுச்சு. அது பாருங்க, ஆறில் குரு என்ன சொல்லுது, அருமையா அருமையான வரி, புராண முதல் ஜோதிஷங்கள் அறியவல்லான்.
அந்த ஒரு வரி. நீங்கள் ஜோதிடங்கிறதுக்கு ஆசைப்பட்டால் உங்களுக்கு குரு ஆறில் இருந்தால் ஜோதிடம் வரும்னு சொல்லலாம். ஆனால் ஜெயிப்பியாங்கிறதுக்கு அடுத்த துணை விதிகள் பார்க்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஜோதிடம் வந்து வருமானு கேட்பாங்க, அவங்களுக்கு ஆறில் குரு இருக்கும். ஆறில் குரு இருந்தால் ஜோதிடத்தில் நம்பிக்கை வரும். ஆனால் ஜோதிடர் ஆகி பலன் சொல்லி ஜெயிப்பதற்கு வேறு துணை விதிகள் வேணும். சரி, இந்த ஜாதகம் எப்படி இவர் பார்த்தீங்களா அற்புதமான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். ஆனால் அதே சில ஜோதிடர்கள் பார்த்தீங்களா ஆறில் குரு மறைஞ்சிட்டாரு, தனாதிபதி மறைஞ்சிட்டாரு, லாபாதிபதி மறைஞ்சிட்டாரு, இது வந்து சந்தனுக்கு மறைஞ்சிட்டாரு, இது வந்து சகட சம்பந்தப்பட்டது, பலன் தராது என்று சொன்னார்கள். ஆனால் இன்று அவர் இந்த குரு திசை என்ன சொன்னமோ அது நடந்து ஜெயிச்சிருக்கார். சரி, இது மட்டும் போதுமா ஐயா? பாடல் சொல்லிட்டீங்க, பாடலுக்கு விளக்கம் சொல்லிட்டீங்க, ஜாதகத்தை விளக்கிட்டீங்க, ஆனால் இது மட்டும் போதுமா? நீங்கள் அடிக்கடி பயன்படுத்தும் துணை விதிகள் என்ன இருக்கிறது சொல்லுங்கள், தெரிந்து கொள்கிறோம் என்பது என் காதில் விழுகிறது. சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா குறிப்பாக சகட தோஷம்னு சொல்லுவாங்க. சந்திரனுக்கு ஆறு எட்டு பன்னெண்டு குரு இருந்தால் சகட தோஷம். இந்த ரெண்டு பேர்த்தில் ஒருத்தர் கேந்திரமாக இருந்து ஒருத்தர் ஆட்சி உச்சமாக இருந்தால் சகட பின்னமாயிரும். இது ஒரு அற்புதமான கருத்து. இது ஒரு தனி வீடியோ போடலாம். இது ஒரு உதாரணம் சொல்கிறேன். துணை விதியில் பார்த்தீங்களா குருவும் சந்திரனும் சட்டாட்டமாக இருந்தாலும் ஒன்றுக்கு ஒன்று மறைஞ்சிருந்தாலும் தோஷம் என்பது பொது விதி தான். இந்த இருவரில் ஒருவர் கேந்திரத்திலிருந்து ஒருவர் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தார்னா அது யோக அந்த அந்த சகட பின்னமாயிரும். அந்த கோணத்தை இவருக்கு இந்த இந்த கேள்வி அவர் கேட்டார் ஆரம்பத்திலே, எனக்கு வந்து சகட தோஷம் இருக்குன்னு சொன்னாங்க, யோ யோகம் தரான்னு சொன்னாங்க அப்படின்றதுக்கு இந்த கருத்து சொன்னோம். உண்மைதான், அவன் சொல்கிறது உண்மைதான். ஆனால் சில திருத்தங்கள் இருக்குது, சில சூட்சங்கள் இருக்குது. இந்த ரெண்டு பேர்த்தில் சந்திரனோ குருவோ இருவர் ஒருவர் லக்கணத்துக்கு மறையாமல் இருக்க வேண்டும், அதாவது கேந்திரத்தில் இருக்க வேண்டும் ஒன்று. அப்படி இருந்து இன்னொருவர் ஆட்சியாக உச்சமாக இருந்தால் அந்த தோஷம் நிவர்த்தி என்று சொன்னோம். அப்படித்தான் இவருக்கு குருதசை அற்புதமான பலன் கொடுத்தாச்சு ஒன்றும். ரெண்டாவது பார்த்தீங்களா, ஒரு கிரகம் லக்கணத்துக்கு மறைந்திருந்தாலும் லக்கணாதிபதிக்கு மறைவில்லை மறையவில்லை என்றால் அது முழு மறைவல்ல. இது என்னுடைய என்னுடைய ஆணித்தரமான கருத்தில் இது ஒன்றும். அடியன் வந்து அடிக்கடி பயன்படுத்தும் விதிகள் இது ஒரு முக்கியமான விதி. எனது மாணவர்கள் அனைவருக்கும் தெரியும். லக்னத்துக்கு மறைந்த கிரகம் லக்னாதிபதிக்கு மறைவில்லை என்றால் அது முழு மறைவல்ல. இது நிச்சயமான உண்மை. இது பல விதத்திலும் எடுத்துக்கலாம். ஒன்றும் இவர் பாருங்க, மகர லக்கணம், சாரி கும்ப லக்கணம், லக்கணத்துக்கு ஒன்பதுல சனி பகவான், சனி பகவான் இருந்த வீட்டுக்கு பத்தில் குரு பகவான். அப்போ லக்னாதிபதி லக்கணத்துக்கு மறைந்த குரு லக்னாதிபதிக்கு மறையவில்லை. அதனால் இந்த குரு தசை அற்புதமான பலன் கொடுத்துருச்சு ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்களா, ஒரு கிரகம் மறைஞ்சே இருந்தாலும் பரவாயில்ல, வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் வலுத்து விட்டால் அது முழு மறைவல்ல, முழு அவயோகத்தை தராது, யோகத்தை தரும் என்பது இன்னொரு விதி. பாருங்களேன், இவருக்கு வீடு கொடுத்தவர் யாரு? கடகத்தில் குரு பகவான் கும்பலக்கணத்துக்கு தன பாக்கியாதிபதி தன லாபாதிபதி ஆறில் மறைவு. சரி, வீடு கொடுத்தவர் யார்? சந்திர பகவான். அவர் எப்படி இருக்கார்? லக்கண கேந்திரத்தில் இருக்கார். அப்போ கெடலை, ஸ்தான பலத்தில் வளர்த்துட்டார். ஒன்றும். அடுத்து யார்? சாரம் கொடுத்தவர் யார்? குரு பகவான், புதன் பகவான். அதாவது ஆயிலில் நாலு இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு? அவர் உச்சமாக இருக்கார். அவர் உச்சம். அப்போ வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் கெடவில்லை. அப்போ இந்த குரு முழு தீமையை தரமாட்டார், முழு அவயவத்தை கொடுக்க மாட்டார். ஒன்று. அது மட்டுமா, இன்னும் முக்கியமான செய்தி தெரிஞ்சுக்கங்க. ராசியில் ஒரு கிரகம் ஆறு எட்டு பன்னில் மறைந்து ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் நவாம்சத்தில் பலவீனமானால் அது யோகத்தை குறைக்கும். இவருக்கு பாருங்க, குரு பகவான் தன லாபாதிபதி ஆறாம் இடத்தில் மறைந்தாலும் நவாம்சத்தில் மீனத்தில் அமர்ந்திருக்கிறார். அதாவது சொந்த வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கார். யார் சாரம் பெற்று? புதன் சாரம் பெற்று. புதன் எப்படி இருக்காரு? உச்சமாக இருக்கார். அப்போ குரு பார்த்தா மறைஞ்ச மாதிரி தெரியும், பலவீனமான மாதிரி தெரியும். ஆனால் அவர் மறைஞ்சிருந்தாலும் பலவீன பலவீனம் இல்லாமல் முழு யோகத்தை கொடுத்துருக்கார். இது மூன்றாவது விதி. அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இவர் பார்த்தீங்களா எந்த துறை ஜெயிச்சிருக்காருன்னு கேட்டிங்களா, இவருக்கு வந்து பத்தாம் அதிபதினு பார்த்தா செவ்வாய். பத்தாம் அதிபதி செவ்வாய். அவர் எங்கே இருக்கார்? லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்கார். ஏழாம் இடத்துல இருக்கார். யாரோட சேர்ந்து இருக்கார்? சூரியனோடு சம்மந்தப்பட்டிருக்கார். நிற்கிற சாரம் பார்த்தீங்களா, அவர் பூரத்தில் ரெண்டாம் இடத்துல இருக்கார். பூரம் என்றால் சுக்கிரன் சாரம். சுக்கிரன் லக்னத்துக்கு யார்? நான்கு ஒம்பது குடையவர். அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதியும் லக்கணத்துக்கு நாலாவது தொடர்பு ஏற்பட்டு விட்டால் பத்தாம் அதிபதி நாலோன் சாரம் பெற்று அல்லது நாலோன் பத்தோன் சாரம் பெற்று ஏழாம் இடத்தில் அமர்ந்து விட்டால் அவர்களுக்கு வாகன தொழில் அமையும். ஏழாம் இடம் பயணம், நான்காம் இடம் வாகனம், பத்தாம் இடம் ஜீவனம். நல்லா கவனிச்சு பாருங்க. நான்காம் இடம் வாகனம், பத்தாம் இடம் ஜீவனம், ஏழாம் இடம் பயணம். சுக்கிரன் வாகனக்காரகன். மூவரும் இணைந்து இருப்பதால் இவர் வாகன தொழில் சிறந்து விளங்கினார். அது எப்படிங்க? பத்தாம் அதிபதி சூரியனா செவ்வாயா வந்து சூரியனை சம்மந்தப்பட்டிருக்கார். பத்தாம் அதிபதி செவ்வாய் சூரியன் கூட கூடியிருக்கார். அப்படி சூரியன் கூட கூடும்போது இவருக்கு வந்து எரிபொருள் சம்மந்தப்பட்ட, இந்த டேங்கர் லாரின்னு சொல்லுவாங்க, எரிபொருள் சம்மந்தப்பட்ட வாகனத்தை வச்சு அது மூலம் பெரும் பொருளை ஈட்டியவர். ரைட். அது மட்டுமா, இன்னொன்று பாருங்கள், இவருக்கு வந்து குரு சரியாக சொன்னது வந்து, ஐயா உங்களுக்கு செவ்வாய் வந்து பாக்கியாசாரம் பெற்றிருப்பதால் எந்த ஒரு ஜாதகருக்கும் பாக்கியாதிபதி செவ்வாயாக வந்து பலம் பெற்றாலும் அல்லது செவ்வாய் பாக்கியாதி தொடர்பு பெற்று பலம் பெற்றாலும் அந்த ஜாதகருக்கு பூமியால் யோகம், காளிமனையோ அல்லது விவசாய பூமி வாங்கி போட்ட யோகம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லட்சத்துக்கு வாங்கி போட்டால் போடுவார், அது வந்து ஐம்பது லட்சத்துக்கு போகும். இருபது லட்சத்துக்கு வாங்கி போடுவார், அது ஒரு கோடிக்கு போகும். ஐம்பது லட்சத்துக்கு வாங்கி போட்டிருப்பார், அது நான் மூணு கோடி நாலு கோடிக்கு போகும். இப்படி அவர் வந்து பூமியால் பெரும் செல்வந்தரானது அது ஒரு யார் காரணம். அதனால் இந்த விதி இப்போ தெரிஞ்சுக்க அருமையான விதி. பாக்கியாதிபதி செவ்வாயாக வந்து பலம் பெற்றாலும் பூமியால் யோகம், அல்லது பாக்கியாய் சாரம் பெற்ற செவ்வாய் பலம் பெற்றாலும் பூமியால் யோகம்.
இந்த ரெண்டு விதி இவருக்கு அற்புதமாக ரெண்டில் ஒன்று உள்ளீடு விதி, ஏதாவது சூட்ச விதி பொருந்து வருகிறது. அப்போ அடியேன்னு சொன்னது போல் நீங்கள் காளிமனை வாங்கி போடுங்க, பூமி வாங்கி போடுங்க, அது பெருகும் சொன்னோம், பெருகியது. இன்று பல கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கார். காரணம், குருதசை சொல்லி பயமுறுத்தாமல், ஐயா உங்களுக்கு இது மாதிரிலாம் இருக்குது, பொதுவாக சொல்லுவாங்க, நம்பாதீங்க, இது நடந்தால் என்கிட்ட வாங்க. அதான் இவருக்கு பார்த்தீங்களா சில பாயிண்ட் சொன்னோம், இந்த பாயிண்ட் நடந்தால் என்கிட்ட வாங்க, இல்லை வர வேண்டியது அப்படின்னு சொன்னோம். ரெண்டு தடவை நடந்துச்சு, இன்றைக்கும் நம்ம கஷ்டமாக இருக்கார். இருபத்தி மூணு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ சமயத்தில் ஒரு சம்பவம் சொல்லி அனுப்பியிருந்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சனி சனி பத்திக்கு ஒரு பலன் சொல்லி அனுப்பியிருந்தோம். ஐயா உங்கள் அப்பாவுக்கு தீர்க்க ஆயுசு எப்போ ஒரு பாயிண்ட் பாருங்கள், ஆறில் குரு தான் அப்பாவுக்கு கருமன்னு சொன்னாங்க. குரு திசை பூரா உங்கள் அப்பா இருப்பான்னு சொன்னோம். குரு திசை பூரா உங்கள் அப்பா இருப்பாருங்க, சனியசை சனி பத்திரம் கொடுத்தா அப்பா இறப்பார் அப்படின்னு குரு திசை ஆரம்பத்தில் சொல்லியிருந்தோம். சனீசை வந்தோடனே உங்கள் அப்பாவுக்கு நீ கரும்பு செய்ய கருமம் செய்தாகன்னு சொன்னோம், கன்னியாச்சு. அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்களா, ஒரு ஜாதகத்தில் லக்கணாதிபதி பன்னெண்டில் அமர்ந்து பன்னெண்டாம் அதிபதி எட்டுக்கு வந்துட்டான். இப்படி எடுத்துக்கலாம், லக்கணத்துக்கு பன்னெண்டாம் சனி பகவான். ஏன்னா கும்ப லக்கணத்துக்கு சனி பகவானுக்கு ரெண்டு ஆதிபத்தியம் இருக்குது, லக்கணாதிபத்தியம் இருக்குது, விரையாதிபதியும் இருக்குது. விரையாதிபதி ஒம்போதில் அமர்ந்து ஒன்பதாம் தன் வீட்டுக்கு எட்டில் மறைந்தால் அந்த ஜாதகருக்கு அந்த திசை நடைபெறும் போது தந்தைக்கு கர்மம் செய்தாக வேண்டும் என்பது எழுதி கொடுத்தோம். பாடலை பாடி. அவங்க அப்பா இல்லை, சனி சனி சமீபத்தில் இறந்துட்டார். இப்போ சமயத்தில் ஒரு வருஷத்துக்குள்ள ஆகலை. நான் திதி முடி திதி இப்போ தான் முடி கொடுத்துருக்கேன். எதுக்கு சொல்றேன்னா, அதாவது ஒரு ஜாதகத்தை ஐயா ஜோதிடம் நம்பணும். ஐயா குரு திசையில் உங்களுக்கு உங்கள் அப்பா இருப்பார். குரு திசை நடக்கும்போது அவருக்கு அப்பாவுக்கு வந்து பார்த்தா வயசு அறுபது, குரு திசை ஆரம்பிக்கும் போது அறுபது சில்லறை ஆயிடுச்சு. எல்லாரும் முடிஞ்சிடும்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ இறக்கும்போது அவருக்கு வந்து வயசு பார்த்தீங்களா கூட்டிங்க தொண்ணூறு தொட்டார். அப்போ என்ன அர்த்தம்? குரு திசை மார்க்கம் தரவில்லை, ஆனால் சனி பகவான் கொடுத்தார். ஏனென்றால் விரையாதிபதி அமர்ந்த வீட்டில் அதிபதி எட்டுக்கு வந்தால் ஒன்பதாம் இடம் பாதிக்கப்படும். இன்னொன்று சொன்னோம், ஐயா உங்களுடைய பூர்வீக சொத்து ஒன்று இருக்கும், அது உங்கள் பங்காளி யாராவது கேட்டால் கொடுத்துருங்க அப்படின்னு எழுதி கொடுத்துருந்தோம். சொல்லிட்டு போனார், பங்காளி கேட்டால் கொடுத்தாச்சுன்னு சொன்னார். இதெல்லாம் ஜோதிடத்தை கையாளும் விதம்தான். எந்த கிரகம் எங்கிருந்தால் எப்படி இருந்தால் என்ன பலன் தரும் என்பது உணர வேண்டும், உணர்ந்து சொல்ல வேண்டும். புரிந்தவர்களுக்கு பிடிக்கும், புரியாதவர்களுக்கு பிடிக்காது. எல்லாருக்கும் எல்லா பலனும் நடப்பதில்லை, அதை பற்றி கவலை இல்லை. நம்மகிட்ட வந்து சேர்றவங்ககிட்ட வந்து பார்க்குறவங்ககிட்ட பத்து பேர்த்துக்கு பார்த்தோமா அதிகபட்ச நேரத்துக்கு என்ன வழியை அதை பார்த்துக்க வேண்டியதுதான். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நபர் எல்லாரும் நல்லவராக இருக்க முடியாது, எல்லாரும் கெட்டிக்காக இருக்க முடியாது, அது தேவையில்லை. நம்மக்கிட்ட வர்றவங்க அதிகம் ஜெயிக்க வைக்க என்ன அப்படின்னு பார்க்கணும். அதுக்கு நம்முடைய ஜோதிட அறிவை, ஜோதிட அனுபவத்தை பயன்படுத்திக்கணும். என்னை பொறுத்தவரையில் எல்லோரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, வர்றவங்களை பூரா ஜெயிக்க வைக்க முயற்சி பண்ணணும். இதான் என்னுடைய கொள்கையாக இருக்கும், இருக்கட்டும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பாயிண்ட், இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி எழும். ஐயா லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி புதன் எட்டில் மறைஞ்சிட்டாரு, ராசி லக்கணத்துக்கு எட்ட அஞ்சாம் அதிபதி புதன் எட்டில் மறைஞ்சிட்டாரு, ராசிக்கு ஐந்தாம் அதிபதி குரு ஆறில் மறைஞ்சிட்டாரு, இவருக்கு குழந்தை உண்டா என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழும். நியாயமான கேள்வி. பொதுவாக புத்திரஸ்தானாதிபதியும் புத்திரக்காரகனும் ஆறு எட்டு பன்னில் மறைந்து நீசமடைஞ்சாலும் அஸ்தங்கமடைஞ்சாலும் பலன் குறைவே. ஆனால் புத்திரஸ்தானாதிபதியும் புத்திரக்காரகனும் ஆறு எட்டு பதினொன்று மறைந்தாலும் பலம் பெற்றால் புத்திர பாக்கியம் உண்டு. ஆனால் ஆண் வாரிசுக்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. பெண் குழந்தை மட்டுமே பிறக்கும். இவருக்கு ஒரே ஒரு பெண் குழந்தை. என்ன கேட்கும்போது அந்த பொண்ணுக்கு பதிமூணு வயசு, இன்றைக்கி முப்பத்தெட்டு வயசு, நாற்பது வயசு ஆக போகுது. எதுக்கு சொன்னால் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, பேரம்பத்தில் படிக்க வந்துட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு ஆண் வாரிசு மட்டும்தான். இவர் கிட்டத்தட்ட பார்க்க போனால் இப்போ வந்து ஒரு பத்து இடத்துல இடங்கள் இருக்குது, சொந்த வீடு பலமாக இருக்குது, வாகன வசதி இருக்குது, அனைத்தும் சந்தோஷமாக இருக்கார். இப்போ சனி தசைக்கு மட்டும் இவர் பலன் சொல்லி அனுப்பியிருக்கிறோம். அது அடுத்த கட்ட அவங்க அவர் சம்மந்தப்பட்ட விஷயம். ஆனால் மெயின் ஒரு ஜாதகத்தில் ஆறில் குரு மறைந்தால் நன்மையாக தீமையாக என்றால் குரு பகவான் அமர்ந்த இடத்தை பொறுத்து பலன் சொல்ல வேண்டும், சேர்ந்த கிரகத்தை அனுசரித்து பலன் சொல்ல வேண்டும், வாங்கிய சாரத்தை அனுசரித்து பலன் சொல்ல வேண்டும், சேர்ந்த அடுத்தபடியாக அவருடைய வீடு கொடுத்து வர சாரத்தை அனுசரித்து சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் திசா அந்த திசை நடைமுறைக்கு வருதான்னு பார்க்கணும். இத்தையும் கவனித்து சொல்ல வேண்டும். பொதுவாக ஆறில் குரு தான் நன்மை தீமைன்னு சொல்லிட்டு போகிறது பெரிய விஷயம் அல்ல. ஒவ்வொரு ஜாதகத்திலும் அனுபவத்தில் பார்க்கும்போது பலன் மாறிக்கிட்டே வரும். ஆறாம் இடத்தை குரு வேலை தீய பலன் சேர்த்து வாய்ப்பு இந்த பாடல் படி செய்ய இரு சிறப்பு கொடுத்தாலும் அந்த இடத்தை பொறுத்து மாறும். அவர் அமர்ந்த அவர் அமர்ந்த இடத்தை பொறுத்து. இப்போ கடகத்தில் அமர்ந்தார் கும்ப லக்கணம் சொல்லிட்டோம். ஆனால் இதே லக்கணம் மாறி இருக்கலாம், குரு வேறு இடத்துல இருக்கலாம், வேறு ஏதாவது தவறான கிரகம் ஆதிபத்தியம், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரே ஜாதகத்தில் உள்ள விதி இன்னொரு ஜாதகம் பொருந்தும் எதிர்பார்க்கக்கூடாது. ஆனால் ஒரு ஜாதகத்துக்கு எப்படி பலன் எடுக்க வேண்டும், எப்படி சொல்ல வேண்டும், எப்படி ஜெயிக்க வேண்டும் என்பதற்கு தான் இந்த இந்த பதிவு. ஆக ஆறாம் இடத்தில் குரு இருந்தால் தீமை தரும் என்று சொல்லி முடிக்காமல் அது நன்மை தருமா என்பதை சிந்தித்து சொன்னால் பலன் சிறப்பாக இருக்கும் என்று கூறி, அடியேன் அடிக்கடி கூறும்போது ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு தருவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.